அஸ்ஸலாமு அலைக்கும் வியூவர்ஸ். இப்போ நம்ம ஹயா ஹிஜாப்ல இருந்து பேசுறோம். இந்த கடை எங்க இருக்குன்னா கரெக்டா கோயம்புத்தூர்ல உக்கடத்தோட பேக் சைடு கோட்டமேட்ல இருக்கு. பிகே செட்டி வீதி, கோட்டமேட்ல பிகே செட்டி வீதியில இருக்கு. இன்ஷால்லா நம்ம வந்து லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ செம ரெஸ்பான்ஸ். உங்களோட ரெஸ்பான்ஸ் பார்த்துட்டு நான் திரும்ப இந்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். கண்டிப்பா இந்த வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோல நீங்க லாஸ்ட் வீடியோல நீங்க பிளாக் அபாயால ஆஃபர் இருக்கான்னு கேட்டீங்க. இப்போ பிளாக் ஃபுல்லா பிளாக் அபாயால மட்டுமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல பிளாக் அபாயால மட்டுமே உங்களுக்கு ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். நாங்க என்னென்ன சைஸ்ல ஆஃபர் வச்சிருக்கோம்னா M, L, XL, double XL 4 சைஸ்ல ஆஃபர் இருக்கு. நான் காட்டுற ஒவ்வொரு ஃபர்தாவையும் பொறுமையா பார்த்துட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிகிற WhatsApp நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. இன்ஷால்லா வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது ஃபர்ஸ்ட் ஃபர்தா எம் சைஸ் தான் இப்போ நான் காட்டிட்டு இருக்கேன் உங்களுக்கு. எம் சைஸ்ல triple layer frock type ஃபர்தா, ஃப்ராக் டைப் ஃபர்தா. கையை பார்த்துக்கோங்க, கையும் triple layer with black lace stone இருக்கு. இது வந்து உங்களுக்கு வெறும் 500 தான், 500 தான். இது எல்லாமே வந்து லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. இருக்கிற பீஸ் தான் இருக்கும், ஒரே பீஸ்ல நிறைய இருக்காது. அதனால பார்த்த உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு தான் கொரியர் பண்ண முடியும். இல்லைன்னா டைரக்டா வந்தா இந்த வீடியோ பார்த்து டைரக்டா வந்தா நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்க வந்து பீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்துட்டு நீங்க 2 நாள் 3 நாள் கழிஞ்சு வீடியோ பார்த்துட்டு வந்து கேட்டீங்கன்னா கிடைக்காது. அதனால ஸ்டார்டிங்லேயே வாங்க இன்ஷால்லா. பார்த்த உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அப்படிப்பட்ட ஃபர்தா தான். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நிதால உங்களுக்கு வந்து ஸ்லீவ் பாருங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நிதால with hand work, sugar beads with hand work. இந்த பீஸ் வந்து ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 800 தான். இம்போர்ட்டட் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஃபேப்ரிக், ஃபுல்லா ஃப்ரண்ட் ஓப்பன், ஃப்ரண்ட் ஓப்பன் ஃபர்தா, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நிதா, வெறும் 800 rupees தான். பார்த்த உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு WhatsApp பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுங்க. நான் இப்போ காட்டுறது எல்லாமே எம்னா 52, எல்லுனா 54, எக்ஸ்எல்னா 56, டபுள் எக்ஸ்எல்னா 58. இதுவும் கஃப்தான் டைப்போ, கஃப்தான் தான். பிளாக் நிதால இம்போர்ட்டட் நிதா, ஃபுல் கஃப்தான், செம வெயிட்லெஸ், இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கு, கையில பட்டன் வந்துடும் உங்களுக்கு. பாருங்க ஃபுல்லா பிண்டெக்ஸ், ஃபுல் பிண்டெக்ஸ். உங்களுக்கு ரெகுலர் யூஸுக்கு சூப்பரா இருக்கும். வெறும் 800 தான். பார்த்த உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஃபர்தால எங்கேயுமே இந்த ரேட்ல இவ்வளவு ப்ரீமியமான ஃபர்தா கிடைக்காது உங்களுக்கு, எங்க போனாலும் கிடைக்காது உங்களுக்கு. செம ஃபேப்ரிக், எல்லாமே சூப்பர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஃபேப்ரிக். நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த ஃபேப்ரிக்கோட சாஃப்ட்னஸ், அப்புறம் வெயிட்லெஸ் எல்லாமே தெரியும். பாருங்க கை ஃபுல்லா கிறிஸ்டல் பிளஸ் பீட்ஸ் டியூப் ஒர்க்ல பண்ணிருக்காங்க, hand work, back side work, back side work. இந்த ஃபர்தா பார்த்தீங்கன்னா 900, வெறும் 900 ருபீஸ் தான். ஸோ அதான் வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சுன்னா, இது எம் சைஸ், எம் சைஸ்னு 52. வீடியோ பார்த்து பிடிச்சுன்னா உடனே இன்ஷால்லா இது WhatsApp பண்ணிடுங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணிடுங்க. M size கிறிஸ்டல் ஒர்க் பண்ணிருக்காங்க. கிறிஸ்டல்ல ஹேண்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க. செம சூப்பரான ஃபேப்ரிக். நிதா ஃபேப்ரிக்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கொரியன் நிதா ஃபேப்ரிக் 950. இது full hand work, heavy hand work, 950, வெறும் 950 தான். இந்த ஃபர்தா பாருங்க, full imported Nida Korean fabric, Korean Nida. கை ஃபுல்லா உங்களுக்கு வந்து கிறிஸ்டல் ஒர்க் பண்ணிருக்காங்க. கிறிஸ்டல்ல hand work, heavy hand work. ஹேண்ட்லயும் rib வருது உங்களுக்கு, பேக்லயும் ஒர்க் வருது பாருங்க. சூப்பர் ஒர்க்கு. இது 950 தான். M size 52, 52 M size. இது ஜூம்ல coat plus hand work. ஸ்லீவ்ல வந்து கிறிஸ்டல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இம்போர்ட்டட் ஜூம் தான். இம்போர்ட்டட் ஜூம்ல கீழே hand work, coat model, attach coat model. இதுவும் 850, வெறும் 850 தான். வெறும் 850க்கு இந்த மாதிரி அபாயெல்லாம் கண்டிப்பாக எங்கேயுமே இம்போர்ட்டட் குவாலிட்டியில கிடைக்காது. பார்த்த உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க, அடுத்த ஃபர்தா ஃபுல் நிதால த்ரெட் ஒர்க்கு. இப்போ ஃபுல்லா த்ரெட் ஒர்க்கு தான் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. சூப்பர் த்ரெட் ஒர்க்கு, எவ்வளவு ஃபினிஷிங் இருக்கு பாருங்க. நிதா தான். 750, வெறும் 750. பார்த்த உடனே எடுத்து சென்ட் பண்ணுங்க. எம் சைஸ்ல த்ரெட் ஒர்க்கு 750, இம்போர்ட்டட் நிதா. இந்த ஃபர்தா பாருங்க. இந்த ஃபர்தா ஃபேன்சி மாடல் ஃபர்தா. இது உங்களுக்கு எலாஸ்டிக் வந்துடும், எலாஸ்டிக் வந்துடும். இது பார்க்கறது எப்படி இருக்கும், போட்டால் நல்லா இருக்கும், வியர் பண்ணால் சூப்பராக இருக்கும். ஃபுல் ஹேண்ட் ஒர்க் வருது, ஃப்ராக் மாடலு. கீழே ஃப்ளீட் வருது, ஃபுல் ஹேண்ட் ஒர்க்கு. கீழே உங்களுக்கு வந்து ரெடிமேட் ஃப்ளீட் வருது. இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு, ஆனால் போட்டால் சூப்பராக இருக்கும். போட்டால் செம ஃபிட்டிங்காக நீட்டாக இருக்கும். இது வந்து வெறும் 750. இதில் உங்களுக்கு எல்லா சைஸும் இருக்கும். இந்த பையில உங்களுக்கு எல்லா சைஸும் இருக்கும். பிடிச்சா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சைஸ் கேட்டுக்கோங்க. இங்க பாருங்க, இது அடுத்த ஃபர்தா. ருக்ஷார் fabric, thread work, thread plus crystal work, thread plus crystal work. எவ்வளோ ஹெவியாக சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க. த்ரெட் ஒர்க் வந்து செமையாக பண்ணியிருக்காங்க. இது வந்து 850, வெறும் 850, வெறும் 850 தான் உங்களுக்கு. ருக்ஷார் ஃபேப்ரிக், இம்போர்ட்டட் ருக்ஷார் ஃபேப்ரிக். அடுத்தது உங்களுக்கு இம்போர்ட்டட் நிதால sleeve only, sleeve only imported Nida. இது எப்பவுமே ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய மாடல். ஸ்லீவ் ஒன்லி எப்பவுமே ரன்னிங் மாடல் தான், அவுட்டே ஆகாது. இருந்தாலும் நாங்கள் ஆஃபர்ல போட்டிருக்கோம். 800, வெறும் 800 தான். பீஸ்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் என்ன சைஸ் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே எம் சைஸு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க, உடனே கொரியர் பண்ணிடலாம். இந்தியா ஃபுல்லாக அவங்க நமக்கு கொரியர் இருக்கு. பாருங்க, த்ரெட் ஒர்க்கு, பிளாக்ல thread work, thread embroidery plus crystal work பண்ணிருக்காங்க. வெறும் 750 தான். இந்த விலையில எங்கேயுமே கிடைக்காது. எங்க போனாலும் இந்த விலையில கிடைக்காது. இவ்வளவு குவாலிட்டியான அபயா கிடைக்காது. பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்குன்னு. பீஸ் நீங்க ஒண்ணு வாங்கி பாத்தீங்கன்னா தெரியலன்னா டைரக்டா வாங்க கோட்டமேடு பிரான்ச்சுக்கு, உங்களுக்கு தெரியும். இதோட ஃபினிஷிங்கு, உங்களோட ஃபினிஷிங், அப்புறம் வந்து இந்த மெட்டீரியலோட குவாலிட்டி உங்களுக்கு அப்பதான் தெரியும். டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா தான் தெரியும். இங்க பாருங்க, நேரத்தை பார்த்தா அதே abaya 52ல ஒரு பீஸ் கூட இருக்கு. 950 தான் உங்களுக்கு. சேம் தான், சேம் abaya imported Korean தான் 950. இது நேரத்தை பார்த்து அதே abaya தான், ஸ்டார்டிங்ல பார்த்துருப்பீங்க. 52 இம்போர்ட்டடு நிதா 950. இது ஜூம்ல த்ரெட்ல ஒர்க் பண்ணிருக்காங்க. த்ரெட் எம்ப்ராய்டரி ஒர்க், ஸ்லீவ்ல வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிருக்காங்க. இது உங்களுக்கு ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம், வாஷிங் மிஷின்ல போட்டுக்கலாம், ஒண்ணுமே ஆகாது. இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் வெறும் 750, 750 தான் ரேட்டு. இது இம்போர்ட்டட் இதால one side work, one side வந்து embroidery plus beads work, sugar beads work. எவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்க பீஸு. 52 சைஸு, எல்லாமே 52 சைஸ் தான் நான் காட்டுறது எல்லாமே. 54 வந்துன்னா நான் சொல்லுவேன். இது வந்து உங்களுக்கு வந்து ரேட் பார்த்தீங்கன்னா 850, வெறும் 850 தான். இம்போர்ட்டட் தான் 850. இது கஃப்தான், கஃப்தான் டைப் abaya. உங்களுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா 750 தான் வருது. வெறும் 750. பிளைன் கஃப்தானு 52 சைஸு 750 இம்போர்ட்டட் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதாலேயே 800க்கு ஸ்லீவ் ஃபுல்லாக ஆரி ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸ்லீவ் ஃபுல்லாக சூப்பராக. இதெல்லாம் கரண்ட்ல இருக்கிற மாடலு எல்லாமே நம்ம ஆஃபர் போட்டிருக்கோம். எல்லா சைஸும் எம் சைஸ் தான். பார்த்தா உடனே பிடிச்சிச்சுன்னா உடனே எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க. ரேட் எவ்வளோ? இந்த abaya பாருங்க, உராகிரி மெட்டீரியல்ல ஃபுல் பிளைன் உங்களுக்கு 750 வருது. இம்போர்ட்டட் உராகிரி material, full plain 750. First quality உராகிரி மெட்டீரியலுங்க. சூப்பரா இருக்கும் ஃபேப்ரிக். உங்களுக்கு ரெகுலர் யூஸுக்கு சூப்பரா இருக்கும். ஆஃபர் பிரைஸ் தான் 750. இது வந்து நிதால வருது. அடுத்த நெக்ஸ்ட் மாடல் எம் சைஸ் தான். உங்களுக்கு வந்து ரேட் பார்த்தீங்கன்னா 750 தான் வருது. வெறும் 750க்கு எம் சைஸ் ஃபர்தா இம்போர்ட்டடு. எங்க போனாலும் உங்களுக்கு கிடைக்காது. 52 சைஸ், 52 எம் எல்லாம் ஒன்று தான். இப்போதான் 54க்கு நம்ம வந்திருக்கோம். இது 54 imported abaya, front hand work பண்ணிருக்காங்க. ஸ்லீவ்லையும் ஃப்ரண்ட்ல வந்து ஹேண்ட் ஒர்க், கீழே ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க் வருது பாருங்க. கையிலையும் அதே மாதிரி ஹேண்ட் ஒர்க் வரும். ஸ்லீவ்லையும் கீழே ஹேண்ட் ஒர்க்கு. ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 950 வருது. 950க்கு இந்த ஃபர்தா உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது இந்த குவாலிட்டியில. பார்த்த உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணிடுங்க. அடுத்த abaya பாருங்க, செம்ம செம சூப்பரான ஃபேப்ரிக்கு. ஜூமு இம்போர்ட்டட் ஜூமு, இம்போர்ட்டட் ஜூம்ல உங்களுக்கு வந்து கிறிஸ்டல் ஒர்க் வருது. Front and back crystal work வருது பாருங்க. டோரி பிளஸ் கிறிஸ்டல் ஒர்க். இது உங்களுக்கு 950, வெறும் 950 தான் வருது. 950க்கு இந்த ஃபர்தா எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. பார்த்தோன்னே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க.
இது இம்போர்ட்டட் நிதா தான், கொரியன் நிதா. சைடில் வந்து உங்களுக்கு வந்து ஹேண்ட் ஒர்க் வருது. சைடில் ஹேண்ட் ஒர்க் வருது, ஸ்லீவ்லேயும் ஸ்லீவோட எண்ட்லேயும் வருது. இது உங்களுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா 950. 950 வெறும் 950. ஓப்பன் தான், ஃப்ரண்ட் ஓப்பன். இதுவும் 54 தான். இப்போ நான் காட்டுறது எல்லாமே 54. உங்களுக்கு 950 ருபீஸ் வருது. Imported crystal work with pintucks. இந்த ஃபர்தா பாருங்க, இந்த ஃபர்தா பாருங்க, ஃபுல் கிறிஸ்டல் ஒர்க், பாடி ஃபுல்லாக ஒர்க்கு. உங்களுக்கு வந்து வெறும் 950 தான் வருது. 950க்கு வருது. ஃபுல்லாக crystal work, full crystal work, வெறும் 950 தான். இம்போர்ட்டட் இதால எல்லாமே எல் சைஸ். நான் இப்போ காட்டுறது எல்லாமே எல் சைஸு. இது வந்து ஒரு இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கு. இது நீங்கள் ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 800 தான் வருது. செம சாஃப்டாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. கோட் மாடலில் பண்ணியிருக்காங்க, அட்டாச்சு தான். உங்களுக்கு வந்து செல்ஃப் பிரிண்ட்ல வருது. செம வெயிட்லெஸ் தான். நீங்கள் பார்க்குறது வெயிட் மாதிரி இருக்கு, ஆனால் வெறும் வெயிட்லெஸ் தான். உங்களுக்கு வேர் பண்ணால் வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். 800. எல்லாமே எல் சைஸு. இது நம்ம 52லையும் பார்த்தோம் இந்த மாடல், 54லையும் இருக்குது. எல் சைஸு அதே 950 தான். சென்ட் பண்ணுங்க, பிடிச்சுன்னா எடுத்து சென்ட் பண்ணுங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. இது பாருங்க, இம்போர்ட்டட் ஜூமில் உங்களுக்கு ஒர்க் வருது. வெறும் 950 தான். இம்போர்ட்டட் ஜூமில், இம்போர்ட்டட் ஜூமும் வித் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. 950. இது இம்போர்ட்டட் ஜூமில் ஆலியா கட்டு உங்களுக்கு வந்து 950 தான். இம்போர்ட்டட் ஜூமும் ஆலியா கட்டு 950. எல்லாமே L size. Imported zoom further துணியை கட்டு. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இம்போர்ட்டட் ஜூமும் நீங்கள் வந்து டைரெக்டாக பார்த்தா தான் உங்களுக்கு குவாலிட்டி தெரியும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான். 950, வெறும் 950. இது வந்து 700, வெறும் 700 போட்டிருக்கோம். த்ரெட் ஒர்க்கு, ருக்ஷாரில் த்ரெட் ஒர்க்கு வெறும் 700. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ருக்ஷார். உங்களுக்கு மெட்டீரியல் தொட்டு பார்த்தா தான் அதோட ஃபேப்ரிக்கோட ஃபினிஷிங் தெரியும். அதோட ஃபைன் மெட்டீரியல் இது. உங்களுக்கு ரெகுலர் யூஸுக்கு சூப்பராக இருக்கும். ரெகுலர் யூஸுக்கு இதில் காட்டுற எல்லா பிளாக் அபாயும் போட்டுக்கலாம் உங்களுக்கு. இது அம்பர்லா மாடலு, இதால் அம்பர்லா மாடலு 800. இதால் அம்பர்லா 800. ஹேண்ட் ஒர்க் போட்டுருக்காங்க, அம்பர்லால ஹேண்ட் ஒர்க். இது வந்து ஃபுல் நிதா தான், premium Korean Nida, premium Korean Nida, full crystal work 950 வருது. L size.
இதுவும் ப்ரீமியம் தான். ப்ரீமியம் நிதா with stone work plus thread work. Stone plus thread work 950. ஸ்லீவ்லேயும் work வருது உங்களுக்கு. ஸ்லீவ்லேயும் ஒர்க் வருது. வெறும் 950 தான் உங்களுக்கு. பார்த்த உடனே பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க. பீஸ் இந்த பீஸ் எல்லாம் வந்த உடனே போயிடும். அதனால உடனே பார்த்த உடனே சென்ட் பண்ணுங்க. இல்லைன்னா அதில் ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. 950, 950. இம்போர்ட்டட் இதால hand work 950. Front and back hand work இருக்கு. ஃப்ரண்ட்ல இருக்கு, பேக்ல இருக்கு, ஸ்லீவ்ல இருக்கு. 950. Coat model, coat model imported fabric. உங்களுக்கு ஸ்லீவ்ல ஒர்க்கை பாருங்க. கிறிஸ்டலும் டியூபும் வச்சு பண்ணியிருக்காங்க. செம நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஃபேப்ரிக்கும் சூப்பராக இருக்கு. உங்களுக்கு வந்து சைஸ் எல் சைஸ் 750 வெறும் 750. கோட் மாடலு, கோட் ஃபுல்லாக ஒர்க் வருது. 750. இது எல்லாமே எல் தான். நான் காட்டுறது எல்லாமே எல் தான். இது 750 தான். பிளைன் தான். Imported fabric 750 rupees. Regular யூஸுக்கு சூப்பராக இருக்கும் ஃபர்தா. இது 800. உங்களுக்கு வந்து ஒரு இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில் coat model 800 rupees offer price. Piece எல்லாமே லிமிட்டடாக தான் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு உடனே வெயிட் பண்ணாதீங்க. ஃபோன் பண்ணி கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நிதா ஃபேப்ரிக் 750. இதுவரை காட்டினது எல்லாமே வந்து எல்லு. இப்போ நம்ம எக்ஸல் காட்ட போகிறோம். எக்ஸல்ல ஆலியா கட்டு நிதால 750, சாரி 800, 800. எக்ஸல்ல ஆலியா கட்டு 800. நீ காட்டுறது எல்லாமே வந்து எக்ஸல் தான். எல்லாமே இம்போர்ட் நிதா தான். 800 rupees. 800 rupees imported Korean Nida. 800 rupees எங்கேயுமே கிடைக்காது. உங்களுக்கு ஃபேப்ரிக்கு கையில் வச்சு ஃபீல் பண்ணி பார்த்தா தான் தெரியும். சூப்பர் ஃபேப்ரிக்கு இம்போர்ட் இதால உங்களுக்கு ஆஃபர் எங்கேயுமே போட மாட்டாங்க. நம்ம மட்டும் தான் போட்டிருக்கோம். வெறும் 500 ருபீஸ் தான். இது 500 ருபீஸு எம்ப்ராய்டரி ஃபர்தா 500. இதுவும் 500 தான். 500. எல்லாமே எக்ஸல் சைஸு. ஜார்ஜெட்டில் ஒரு heavy hand work, umbrella model heavy hand work. Hand work ஃப்ரண்ட்டும் bag side ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு. பேக்லேயும் அதே மாதிரி இருக்குது.
950. Heavy hand work. நான் வெறும் 950 தான் உங்களுக்கு. பிடிச்சுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க. XL size, XL size செம ஃபர்தா, ஃபுல்லாக கிறிஸ்டல் ஒர்க்கு பார்த்துக்கோங்க. ஹெவி கிறிஸ்டல் ஒர்க்கு, கையில் கஃப் வருது. உங்களுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ். 1000 ருபீஸுக்கு இந்த ஃபர்தெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. இது வெறும் 500 தான். 500 XL size 500. இது நம்ம எல்லுலையும் பார்த்துருக்கோம், எம்லையும் பார்த்துருக்கோம் இந்த ஃபர்தா. இது எக்ஸ்எல்லையும் இருக்கு. 950. பிளைன்ல ஸ்லீவ்ல மட்டும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்லீவ்ல மட்டும் கிறிஸ்டல் ஒர்க்கு, ஸ்லீவ்ல மட்டும் கிறிஸ்டல் ஒர்க்கு. சூப்பராக இருக்கு ஃபேப்ரிக். ஃபேப்ரிக் எல்லாமே நான் உண்மையாகவே இம்போர்ட்டட் தாங்க. தைரியமாக நீங்கள் வாங்கலாம். 900, வெறும் 900. பிளைன் ஃபேப்ரிக்கில் ஸ்லீவ்ல மட்டும் கிறிஸ்டல் ஒர்க்கு 900. கொரியன் ஃபேப்ரிக் எல்லாமே கொரியன் இதாக தான் பாருங்க. செம கோட் ஒர்க்கு ஃப்ரண்ட்ல 950 வருது உங்களுக்கு. லேஸு ப்ளஸ் ஸ்டோன் வருது ரெண்டு சைடுமே. 950, வெறும் 950 தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணி. எல்லாமே எக்ஸல். நான் இப்போ காட்டுறது எல்லாமே எக்ஸல். யாருக்கும் நீங்கள் பார்த்தது தான். 750, வெறும் 750 தான். ஹேண்ட் ஒர்க்கு நிதால ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஃப்ரண்ட்லேயும் ஸ்லீவ்லேயும். 750 தான். இதில் இருக்கிறது எல்லாமே இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. வெறும் 750 தான். 750. பேக்லேயும் ஸ்லீவ்லேயும் ஒர்க்கு. ஸ்லீவ்ல பார்த்தவங்க ஸ்லீவும் பேக்கும் ஸ்லீவும் work. 750. Thread work, thread plus crystal. எவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்க ஒர்க்கு. செம நீட்டாக தெளிவாக இருக்கு பீஸு. 750 தான், வெறும் 750. எம்ப்ராய்டரி ஒர்க்கு நிதாலியே, இம்போர்ட்டட் நிதாலே எம்ப்ராய்டரி ஒர்க்கு 900. எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க பீஸு. ஃபேப்ரிக் எல்லாம் சூப்பராக இருக்கு. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நான் காட்டுறது எல்லாமே டபுள் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லாமே டபுள் எக்ஸ்எல். டபுள் எக்ஸ்எல் ஸ்டார்டிங்லேயே full work 950, full crystal work 950. இப்போ நான் காட்டுறது எல்லாமே டபுள் எக்ஸ்எல் 800. வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்கனால நான் ஃபாஸ்ட்டாக போகிறேன். எல்லாமே 8, இது 800.
750, 750, வெறும் 750 தான். ஸ்க்ரீன்ஷாட் 58 சைஸு 750. நிதால த்ரெட் ஒர்க்கு, நிதால த்ரெட் ஒர்க்கு 750, வெறும் 750 தான். ஃப்ரண்ட் ஓப்பனு, ரெகுலர் யூஸ் போடுறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸ்லீவ்லேயும் இம்போர்ட்டட் இதாக தான், எல்லாமே இம்போர்ட்டட் தான். கொரியன் ஃபேப்ரிக்கு உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. இங்கே பாருங்க, ஸ்லீவ்லேயும் ஸ்டோன் ஒர்க்கு, ஸ்டோனு, ஸ்லீவ்லேயும் ஸ்டோனு, கீழேயும் ஸ்டோனு. உங்களுக்கு வந்து 800 ருபீஸ் வருது. Umbrella type, semi umbrella. இது 500, 500, வெறும் 500 தான். பிடிச்சின ஒன்று ஸ்க்ரீன் 58 சைஸு 500. இந்த பீஸ் பாருங்க, செம சூப்பராக இருக்கு. கீழேயும் ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஸ்லீவ்லேயும் ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஸ்லீவ்லேயும் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ரேட் பார்த்தீங்கன்னா 950. Double XL, double எக்ஸ்எல்னா 58. Thread work 750. Thread work imported fabric 750. Super, sorry 750, 700. இது 700 தான். ஃபேப்ரிக் பாருங்க, செம சூப்பர் ஃபேப்ரிக், செம சூப்பராக இருக்குது. டேரெக்டாக நீங்கள் வாங்கி பார்த்தா தெரியும். வீடியோவில் கிளியராக ஃபேப்ரிக்கோட ஃபைன் தெரியாது. எல்லாமே இம்போர்ட்டட் ஃபஸ்ட் குவாலிட்டி ஃபேப்ரிக் தான். 700, 700. Thread work, plain black, ஸ்லீவில் embroidery plus crystal work, ஃப்ரண்ட்லேயும் வருது. 700. இந்தோனேஷியன் மெட்டீரியலில் ஒரு கோட் ஒர்க்கு. ரேட் பார்த்தீங்கன்னா 750 தான். 750க்கு இந்தோனேஷியன் மெட்டீரியல் கிடைக்கவே கிடைக்காது. ஸ்லீவ்லேயும் டோரியில் கிறிஸ்டல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. 750 தான். நிதால 58. இப்போ நான் காட்டுறது எல்லாமே 58 size. Full stone work, hand work, 950. இதால் செம நீட்டான மாடலு, ஸ்லீவில் மட்டும் ஹேண்ட் ஒர்க்கு, 950. 750க்கு இந்த ஃபர்தா பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கீழே மட்டும், கீழே ஹேண்ட் ஒர்க்கு, பாட்டமில் எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க ஹேண்ட் ஒர்க்கு. ஸ்லீவ்லேயும் அதே மாதிரி ஹேண்ட் ஒர்க்கு. 750 தான், வெறும் 750 தான். Self print.
இந்த மாதிரி ஃபர்தா உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 800 ₹800. ஸ்லீவில் மட்டும் இந்த மாதிரி ஒர்க்கு. ஃப்ளீட்டு ஸ்லீவ் வந்து ஃப்ளீட் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் ஒர்க் வந்து ஸ்லீவோட எண்டில் கொடுத்துருக்காங்க. லைன் ஃபர்தா 800. ஃபுல் ஸ்டோனு இதால் ஃபுல் ஸ்டோனு 750. 750 இம்போர்ட்டட் தான் இதுவும். இம்போர்ட்டட் இதால் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு 750 கொடுத்துருக்காங்க. 950க்கு இந்த ஃபர்தா 950. கிறிஸ்டல் ஒர்க்கு ஸ்லீவ்லேயும் கொடுத்துருக்காங்க, ஃப்ரண்ட்லேயும் லைட்டாக கொடுத்துருக்காங்க. இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில் XXL சைஸில் 950. ஃப்ளீட் டைப்பும் ஒரு 600 வருது. 600 தான் வருது. ஃப்ளீட் டைப்பும் 600 தான் வருது. இது ஒரு ஃப்ளீட் டைப்பு ஃபர்தா தான். கோட் நாட்லாம் கொடுத்துருக்காங்க. 600 நிதாலேயே 600. இந்த ஃபர்தா பாருங்க, இம்போர்ட்டட் நிதால ஸ்லீவ் ஃபுல்லாக ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க், ஹார்ட் ஷேப்பில் ஹேண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது உங்களுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா 750 தான். XXL size. பிடிச்சுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே நம்ம பார்த்த மாடல் தான். 58ல் ஒரு பீஸ் கூட இருக்குது. 950 ஸ்லீவ்லேயும் இருக்கும். இது நம்ம ஆல்ரெடி பார்த்த மாடல் தான். 950. Last model 58 size. ஜிமிக்கியும் ஹேண்ட் ஒர்க்கு மிக்சிங்கில் வந்திருக்கு. கோட் மாடல் தான். உங்களுக்கு வந்து ஸ்லீவோட எண்ட்லேயே வந்து அதே மாதிரி ஹேண்ட் ஒர்க் வந்திருக்கு. ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 வருது. இது ஃப்ரண்ட் ஓப்பன் தான். இப்போ பார்த்த எல்லா மாடலுமே நம்மள்ட்ட இப்போ அவைலபிள், இந்த வீடியோவில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இப்போ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சென்ட் பண்ண முடியுமோ சென்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து கொரியர் பண்ணிடுவோம். முடிஞ்ச பீஸ் வந்து முடிஞ்சிருக்கும். இல்லை உங்களுக்கு இதை பார்த்துட்டு இதில் இல்லாத மாடல் வேணும்னா கூட நீங்கள் வீடியோ கால் பண்ணி, இங்கே நிறைய ஆஃபர் ஃபர்தா இருக்குது. நம்ம வீடியோவில் காட்டாத நிறைய ஆஃபர் ஃபர்தா இருக்குது. அதே நீங்கள் வந்து கிராப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.